வணக்கம் ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான விலை விளையாவத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அவள் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அறச்சலூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது எலுமத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் ஒட்டன் சத்திரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொடுமுடியில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது குறைந்தபட்சமாக முப்பத்தி ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்தபட்சமாகும் அதிகபட்சமாகும் புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் ரூபாய்க்கும் முப்பத்தி இரண்டு குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது தொண்டாமுத்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டை கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கடவில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் பலப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஓரு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் பரமத்திவேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் மேமும் கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது உடுமலப்பேட்டை பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தேனியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் இருக்கிறது கிருஷ்ணகிரியில் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் பேராவரணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பொள்ளாச்சி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் இருக்கிறது பேரூர் அணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம் அந்தியூரில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கம்பத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் திருப்பூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாகும் கொள்முதலாயிருக்கிறது பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேராபரணியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் குடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் இருக்கிறது பவானியில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் போதப்பாடியில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது நெகமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக ஒரு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேங்காய் தொட்டி குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது நீராபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் தேங்காய் பொண்ணாக்கு அதிகபட்சமாக இருபது ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் தென்னை குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைப்பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்